பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இறை வார்த்தையை மகிமைப்படுத்தும். நீங்கள் மகிமைப்படுங்கப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பரிசுத்தாவியான எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில இரட்சகராம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த இறை வார்த்தையின் மூலமாக ஆன்லைனில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இந்த நாள் உங்களுக்கு இரட்சணிய நாளாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் எழுதிய சுவிசேஷம் மூணு மூணு வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால்
ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று
தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாக சொல்லுகிறேன்.
மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
நாம் எல்லாரும் நம்முடைய பெற்றோர்களாலே நம்ம பிள்ளையாக, நம்ம எல்லாம் பெற்றோர் மூலமாக நம்ம பிள்ளைகளாக பிறந்திருக்கிறோம். நம்ம பெற்றோர்களுக்கு பிள்ளையாய் பிறந்திருக்கிறோம். ஆனால் இயேசுவின் பிள்ளையாய் நம்ம வாழணும். அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் விசுவாசிக்கும் போது அவருடைய பிள்ளைங்கிற அதிகாரத்தை தருகிறார். யோவான் எழுதிய சுவிசேஷம் ஒன்று பன்னெண்டு பதிமூணு வாசிக்கும் போது, ம்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
ம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும்
அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி
தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற அனுபவம்.
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அவரை விசுவாசிக்கும் போது, அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, விசுவாசம் என்பது நம்பப்படுவதின் உறுதியும் காணப்படாத நிச்சயம் இருக்கிறது. இனி நான் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை காணலை, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், அவர் தான் எனக்கு ரட்சகர், அவரால் மாத்திரம் தான் எனக்கு பாவ மன்னிப்பு உண்டு. அப்படி நான் விசுவாசிக்கும் போதுதான், விசுவாசித்து நான் அவரை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நான் அவருடைய பிள்ளைங்கிற ஒரு அதிகாரத்துக்குள்ளே நான் வர முடியும். அவருடைய பிள்ளைங்கிற ஒரு வல்லமையை, அந்த மேன்மையை நான் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது விசுவாசிக்கணும். விசுவாசங்கிறது நம்பப்படி காணப்படாத நிச்சயம். இன்னும் நம்ம பார்க்கல. இந்த மனம் திரும்புவது கேட்ட அனுபவத்துக்கொள்ள நான் நான் விசுவாசித்து அவரை உள்ள அலோ பண்ண, நான் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் எனக்குள் வரும்போது, எனக்குள் வருகிற மாற்றம், என் ஜீவியத்தில் காணப்படுகிற மாற்றம், அந்த பாவ நிலைமையில நான் மறித்து, பாவ நிலையை மறித்து ஒரு பரிசுத்த நிலையில மாற்றப்படுதல்.
அந்த அனுபவம் தான் மறுபடியும் பிறத்தல். இயேசு கிறிஸ்து எனக்குள்ள வரும்போது, நான் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது பாவம் எனக்குள்ள மறிச்சிருது, செத்து போகுது. பாவத்தின் வல்லமை அழிக்கப்படுகிறது. அவர் எனக்குள்ள இருக்கிற பாவத்தின் வல்லமை அழிச்சு என்னை பரிசுத்தமாக்கி அவரோடு என்னை நடத்துகிறார். அவருடைய உறவுக்குள் கொண்டு போகிறது. அவரை ஏற்றுக்கொள்ளும் போது எனக்குள்ள என்ன மாற்றம் வருகிறது? பாவத்தின் கிரிகளையும் வல்லமை அழிச்சிறார். எந்த ஆதாம் ஏவாள் பாவம் செய்து மகிமை இழந்து தோட்டத்தை விட்டு போனார்களோ, இப்பொழுது அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற தேவன் நமக்கு ஒரு கிருபையை தந்திருக்கிறார். கிருபையினால அது பேர் அன்பு. விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் எனக்குள் வரும்போது எனக்குள் இருக்கிற அந்த தீய வல்லமை, அவருடைய பரிசுத்த வல்லமையானது பாவத்தின் வல்லமையை கொன்று போடுகிறது. அந்த பாவத்தின் வல்லமைகளை, தீய நோக்கங்களை அழிச்சிருது. அப்பொழுது என்னுடைய நிலை எந்த நிலைமையில இருந்தேன், நம்பிக்கையற்றவனா குழம்பி போய் கிடந்தேன். இப்ப என் வாழ்க்கையில ஒரு புதிய மனுஷனாக இந்த பாவம் என்னை விட்டு அகன்ற உடனே, பரிசுத்த வல்லமை என்னை நிரப்பின உடனே எனக்கு ஒரு பெரிய சமாதானம் வருகிறது, ஒரு விடுதலை வருகிறது. என்னை அழித்து கொண்டு இருந்தது, அடிமைப்பட்டு கொண்ட அந்த நிலையில, ஏதோ ஒரு பார சுமை என்னை அழுத்தி கொண்ட அந்த நிலையிலிருந்து நான் கட்டி போட்ட ஒரு கன்றுக்குட்டி அவிழ்த்து விட்ட உடனே துள்ளி குதிக்கிறது போல, சிறையில் இருக்கப்பட்ட பறவை சிறையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டது போல நான் விடுதலையாக்கப்பட்டவனாய் காணப்படுகிறேன். எனக்குள்ள எல்லாமே ஒரு பெரிய மாற்றம், ஒரு சந்தோஷம், சமாதானம் உண்டாகிறது. இதுதான் இளையகுமாரன் தன் தகப்பனிடத்துல வரும்பொழுது தன் தவறுகளை உணர்ந்து, பிழைகளை உணர்ந்து தகப்பனிடத்துல வரும்போது தான் யாருன்னு உணர்ந்து, உன்னுடைய பிள்ளைங்கிற தகுதியை இழந்துட்டேன், பரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்துட்டேங்கிற ஒரு நிலை அவனுக்குள்ள வரும்போது அவன் மறுபடியும் பிறக்கிறான், மறுபடியும் தகப்பனிடத்தில் சேருகிறான், தகப்பன் பிள்ளையை ஏற்றுக்கொள்கிறான். மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு கிரியை காணப்படுகிறது. தன் பிழைகளை, தவறுகள் அந்த அப்பா விட்டு பிரிச்சது, ஆஸ்தியை விட்டு பிரிச்சது, நம்ம வாழ்க்கையில ஒரு நிலையற்ற வாழ்வுக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு உணர்ந்து தகப்பனிடத்திலும் தேவனிடத்திலும் திரும்பும் போது பரலோகம் சந்தோஷப்பட்டது, அவங்க குடும்பம் சந்தோஷப்பட்டது, அவன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. இதுதான் மறுபடி பிறக்கப்பட்ட ஒரு அனுபவம். ஒரு புது பிள்ளை பிறந்துட்டா அந்த வீட்டில் புது ட்ரெஸ் போடுவாங்க, ஒரே கொண்டாட்டம், எல்லாரும் பார்க்க வருவாங்க, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்க வருவாங்க. கிறிஸ்துக்களோ நாம் பிறக்கும் போது அப்படித்தான் பரலோகமே பார்க்குது, நம்மளை பார்த்து சந்தோஷம் அடையுது, பரலோகமே கொண்டாட்டம் அடைக்குதான் மறுபடியும் பிறக்கிற அனுபவம். பூமியில பெற்றோர்களுக்கு பிறந்தா அந்த பூமியில இருக்கிற சந்தோஷம், கிறிஸ்துக்குள்ள பிறந்தா பரலோக சந்தோஷம், பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை. பெற்றோர்கள் மூலமா பாவத்தில் பிறக்கிறோம், கிறிஸ்துவின் மூலமா பரிசுத்தமா பிறக்கிறோம். இதான் மறுபடி பிறக்கிறது. நகையின் மறுபடி பிறந்த அனுபவம், அந்த சந்தோஷம் பரலோகம் கொண்டாடுகிற சந்தோஷம். இந்த அனுபவ வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானால் அதுதான் மறுபடி பிறந்தவர்கள். நகையின் மறுபடி பிறந்த அனுபவம் இருந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். இந்த பூமியில பிறக்கும் போது தாய் தகப்பன் பிறந்த பூமியில வாழ்கிறோம். ஆனால் இங்கேருந்து பரலோகத்துக்கு போகணுன்னா கிறிஸ்துக்குள்ள மறுபடியும் பிறந்தா தான் பரலோகராஜ்யத்துக்கு போக முடியும். தாய் தகப்பன் கற்பம் தரித்து பாவத்தில் பிறந்தோம், கிறிஸ்து மூலமாக பரிசுத்த வாழ்க்கையில தொடங்கணும். அந்த அனுபவம் உங்களுக்கு இல்லைன்னா இன்றைக்கே மறுபடியும் பிறக்கப்பட்ட அனுபவம், பழையவெல்லாம் முடிஞ்சு ஒரு புதிய மனுஷனாக வாழ கர்த்தர் உங்களை அழைக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.